சூலூரின் சேவகனாக செயல்பட்ட மாமனிதர் SS. பொன்முடி சூலூரின் பஞ்சாயத்து தலைவராக 2 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்று வரை நம் எண்ணங்களோடு செயல்களோடு இணைந்து சேவை புரிந்து வரும் மாமனிதர் SS. பொன்முடி வள்ளல் என்று பெயர் பெற்ற மாமனிதர் SRS அவர்களின் மகன் என்ற பெருமையும் உடையவர். இவர் முதன்முறையாக பஞ்சாயத்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு 1986ஆம் ஆண்டு முதல் 1991ஆம் ஆண்டு வரை சேவை புரிந்தார். பின்பு 1996ஆம் ஆண்டு பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று பல்லடம் தொகுதிக்கு பெருமை சேர்த்து 2001ஆம் ஆண்டு வரை சேவை புரிந்தார். பின்பு மீண்டும் 2006ஆம் ஆண்டு பஞ்சாயத்து தலைவராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இவரது சேவை தொடர்ந்து நடந்து வருகிறது. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சூலூர் பஸ் நிலையம் அமைத்து அதில் பஞ்சாயத்திற்கு வருமானம் தரும் வகையில் வணிக வளாகம் கட்டியது. சூலூரில் உழவர் சந்தை உருவாக்கி சுற்றுப்புற விவசாயிகள் மற்றும் சூலூர் மக்கள் பயன்பெறச் செய்தது. சூலூர் மயானமாகிய சமத்துவ வனத்தில் எரிவாயு எரியூட்டும் மேடை கட்டப்பட்டுள்ளது. சூலூரை தனி தொகுதியாக்கி கோவை மாவட்டத்துடன் இணைத்து தனி தாலுகாவாக தமிழக அரசு அறிவிக்க பொன்முடி அவர்கள் மேற்கொண்ட முயற்சிகள் பாராட்டுக்குரியது. இதில் வெற்றியடைந்தார் பொன்முடி. அதன் பயனாக வட்டாட்சியர் அலுவலகம் தொடங்கப்பட்டுள்ளது. மக்கள் சிரமமின்றி சூலூர் வட்டாட்சியர் அலுவலகம் சென்று பயன்பெற்று வருகிறார்கள். இதனால் திருப்பூருக்கும் பல்லடத்துக்கும் மக்கள் ஒரு காலத்தில் அலைந்த நிலை மாறியிருக்கிறது. SS. பொன்முடி அவர்கள் சூலூரில் மட்டுமன்றி சுற்றிலும் உள்ள ஊர்களில் 10க்கும் மேற்பட்ட மேல்நிலைப் பள்ளிகளுக்கு கணினி கல்விக்கான கட்டடங்களை தனது தொகுதியின் மேம்பாட்டு நிதி மூலம் கட்டி கொடுத்திருக்கிறார். சூலூரின் விரிவாக்கத்திற்கு பொன்முடியின் பணிகளை பட்டியலிடலாம். 80 குடியிருப்பு பகுதிகள் உருவாகின. குடிநீர் சேவை இவை அனைத்திற்கும் தடையின்றி கிடைக்கிறது என்றால் அந்த பெருமை SS. பொன்முடி அவர்களையே சாரும். மேலும் பொன்முடி அவர்களின் சீரிய முயற்சியால் சூலூரில் புதிய பேருந்து நிலையம் கல்லுக்குழி இருந்த இடத்தில் அமைக்கப்பட்டு பஸ் டிப்போ பணிமனை உருவாகி செயல்பட்டு வருகிறது. சூலூரிலே புதிய குடியிருப்புகளில் பூங்காக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பெரும்பாலான சாலைகள் கான்கிரீட் மற்றும் தார் சாலைகளாக மேம்படுத்தப்பட்டுள்ளன. SS. பொன்முடி அவர்களின் சீரிய முயற்சியால் புதிதாக 5 குடிநீர் தொட்டிகள் கட்டப்பட்டுள்ளன. சூலூரிலே புதிய பஞ்சாயத்து அலுவலகம் கட்டப்பட்டுள்ளது. சூலூர் தாலுகாவிற்கான வட்டாட்சியர் அலுவலகம், நீதிமன்றம் ஆகியவையும் உருவாக்கப்பட்டுள்ளன.
அன்னூரை அடுத்துள்ள வாகராயம்பாளையம் போன்ற கிராமங்கள் குடிநீர் கிடைக்காமல் தவித்த போது 36 கோடி ரூபாய் செலவில் சூலூர் அன்னூர் கூட்டு குடிநீர் திட்டத்தை உருவாக்கி செயல்படுத்தி குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வைத்த பெருமை பொன்முடியையே சாரும். மேலும் இந்த தொகுதி முழுவதும் அத்திக்கடவு குடிநீர் கிடைக்க திரு எஸ்.எஸ். பொன்முடி அவர்கள் மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றியடைந்தது. நொய்யல் நதி பெருக்கெடுக்கும் போதெல்லாம் சோமனூரில் போக்குவரத்தை துண்டிக்கும் முக்கிய சாலையில் 1 கோடி ரூபாய் செலவில் பாலத்தை அரசு நிதியுதவி மூலம் கட்டி அந்த பகுதி மக்களுக்கு நிரந்தரமான தீர்வையும் உயிரிழப்புகளையும் தடுத்தவர் பொன்முடி அவர்கள். அது மட்டுமின்றி போக்குவரத்து பாதித்து மக்கள் நெடுநேரம் காத்திருந்து செல்லும் நிலைமையை தடுக்க சோமனூரிலும் இருகூரிலும் ரயில்வே மேம்பாலங்கள் அப்பகுதி மக்களின் நெடுநாள் வேண்டுகோளாகும். பொன்முடி அவர்களின் முயற்சியால் இங்கு மேம்பாலங்கள் கட்டப்பட்டு போக்குவரத்து நெரிசலின்றி மக்கள் நிம்மதியாக சென்று வருகிறார்கள். இப்படி எஸ்.எஸ். பொன்முடி அவர்கள் செய்த நலத்திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். மக்களோடு மக்களாக, எளிமையின் உருவமாக, தோள் கொடுக்கும் தோழனாக, துயர் துடைக்கும் சேவகனாக விளங்கிய எஸ்.எஸ். பொன்முடி அவர்கள் இன்று நம்மிடையே இல்லை. இயற்கையோடு அவர் கலந்து விட்டாலும் அவர் செய்த நலத்திட்டங்கள் என்றென்றும் அவர் புகழை பறைசாற்றும். ஊர் நலன் கருதி உழைத்த உன்னத மனிதரான எஸ்.எஸ். பொன்முடி அவர்களின் வழியில் இன்றைய இளைஞர்கள் அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்பட்டால் நாடும் வீடும் சுகம் பெறும், நம் வாழ்வு என்றும் நலம் பெறும்.